Welcome to Rani akka kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மீன் வறுவல் தான். விரால் மீனை வச்சு மீன் வறுவல் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். விரால் மீன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பீஸ் ஆறு ஏழு பீஸ் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அது கூட அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த விரால் மீன் வந்து நம்மளுக்கு வாய்வு, அதனால் பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் நைஸாக தட்டிக்குங்க, ஒன்று ரெண்டாக தட்டாமல் கொஞ்சம் நைஸாக தட்டிக்குங்க. அதை அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த விரால் மீனுக்கு தேவையான அளவு மீன் அந்த உப்பு வந்து அதிகமாக அது வந்து இழுக்காது, அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். வேறு நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது விரால் மீன் வறுவலுக்கு. இது மட்டும்தான் கலக்கணும். இது மட்டும் கலந்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். நல்லா பிஸ்கட் மாதிரி இருக்கும் இந்த வறுவல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களேன் விரால் மீன் பொரியல் வறுவல் செய்கிறதுக்கு. இதை நான் இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா எல்லா மசாலாவும் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு கரண்டி ஆயில் போட்டுக்குங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கருவேப்பிலை ஒரு கத்து உருவி போட்டுக்குங்க. போட்டுட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மீன் துண்டுகளை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ மூணு மூணு பீஸாக தான் போட போகிறேன். இப்போ மூணு பீஸ் அதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். போட்ட மீன் பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப திருப்பி திருப்பி விட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கணும். விரால் மீனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து உடையாது. நம்ம கடல் மீன் உடையிற அளவுக்கு வந்து உடையாது. நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மீன் நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பிஸ்கட் மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம அப்படியே எடுத்து நான் ஒரு பவுலில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், அதில் வச்சிடலாம். ஒரு கையில் ஃபோனை வச்சு எடுக்கிறதுனால எடுக்க வர மாட்டேங்குது. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லா மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். நான் மீன் எல்லாத்தையும் பொரித்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள் செம்மையாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அப்படியே பிஸ்கட் மாதிரி இருக்கும். இது மாதிரி எடுத்து நான் பசங்களுக்கு வறுத்துட்டு இருக்கும்போது கூட கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.